என்னாச்சு?
ஏசி தாண்டி ஏதோ ப்ராப்ளம்.
நான் உங்களை அப்போவே சொன்னேன், ஏசியை வாங்காதீங்க வாங்காதீங்கன்னு. மூவாயிரம் ரூபாய் கொடுத்து ஏசி இப்போ டம்மி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ மறுபடியும் ஆயிரம் ரூபாய் கொடுத்து மறுபடியும் செலவு பண்ணுவீங்களா? இந்த ஏசிக்கு நாலாயிரம் ரூபாய் ஆகுமா? ஆ?
ஏய், ஏசி எதுவும் ப்ராப்ளம் இல்லை. ஏசி மாட்டினவன் தான் சரியில்லை, புரியுதா?
ஓ அப்படியா? அது என்னது?
என்னது? எப்படி வயர் பிஞ்சிச்சு? நீ ஏதாச்சும் பண்ணியா?
வேற வேலையில பாருங்க, இதான் வேலையா? அப்போனா வீட்டில் இருக்க வேலையை எவன் செய்வான்? நீயா செய்வ? ஆ, நீ தான் வேலைக்கு போயிடுற.
சரி விடு, நீ ஏன் காசு கொடுக்க போற? நான் தானே காசு கொடுக்க போகிறேன், நான் பார்த்துக்கிறேன் போ.
சரி என்னவோ பண்ணுங்க போங்க, நான் போகிறேன்.
இப்போ ஏசி என்ன பண்ணுறதுன்னே தெரில. நம்ம அந்த இந்திக்காரனே கூப்பிடலாம். என்ன என்ன
அடே நம்ம ஏசி மட்டும் வீட்டுக்காரரோ, வாங்க வாங்க.
என்ன என்னென்ன நீங்கள் கொடுத்த ஏசியில் வயர்லாம் பிஞ்சு கிடக்குது, இப்போ ஓடல பாருங்க.
நது என் ஏசி இப்படி ஆயிட்டு, இருங்க நான் வந்து பார்க்குறோம். அட வயதான பிஞ்சிட்டு, இருங்க நான் பார்க்குறேன்.
நான் சீக்கிரம் பாருங்கண்ணா.
எங்கே இருந்து இந்த புகை வாசனை அடிக்குது?
ஆமாம், எனக்கும் தானே அடிக்குது.
ஒரு நிமிஷம் இருங்கோ. ஏசி நீங்கள் ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணீங்களா?
ஐயோ, அதை மறந்துட்டேனே.
எதுவும் மறந்துக்கிட்டீங்களோ? அங்கே அவுட்டோர் போய் பார்க்கலாம்.
ஐயா, என்ன புகை மேலே புகையா வருது? இது என்ன ஏசி கம்ப்ரஸரா இல்லை ரயில் வண்டியா?
ஐயோ, என் ஏசி இப்படி பாழா போச்சே.
நானா ஏசியை எப்படியாச்சும் ரெடி பண்ணி தாங்கண்ணா, ப்ளீஸ்ண்ணா.
அட நீ முதல்ல போய் இப்போ கூட ஏசி ஆஃப் பண்றியா பாரேன்.
ஐயோ, அது வந்துட்டு இருங்க, நான் போய் ஆஃப் பண்ணுறேன். ஐயோ, என்ன ஏசியில் இருந்தால் புகை வருது?
அட ஏசி மோட் எங்க போ?
இந்தாங்கண்ணா ஏசி மட்டும் பிடிங்க பிடிங்க.
கொடுப்பா. எப்பாடி ஒரு வழியா ஏசியா ஆஃப் பண்ணியாச்சு.
ஏன்னா அது அவ்வளோ பெரிய விஷயமா?
அட தம்பி, ஏசிக்குள்ள கேஸ் இருக்குது. இப்போ ஏசி லைட்டாக ஃபயர் ஆயிருக்குது. இப்போ நான் போய் ஏசியே கழிச்சு நாளைக்கு ரிப்பேர் பண்ணி கொண்டு வரேன்.
எது ஏசியில் கேஸுக்குது அப்படின்னா சீக்கிரம் கழட்டுங்கண்ணா.
இது கேஸையா?
இல்லைன்னா ஏசியே.
ஓ சரி தப்பு. தம்பி, ஏசியை கழட்டியாச்சு, நான் போய் நாளைக்கு கொண்டு வரேன்.
சரிங்கண்ணா.
கிங், கிங்.